Naveena Uzhavan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எடுத்த எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அது லைஃப் ஸ்டாக்ஸ் பண்ணையாக இருக்கலாம், இல்லை ஒரு விவசாயம் சார்ந்த விஷயமா இருக்கலாம். இப்போ இந்தோனேஷியாவில் இருக்கும் பாலி, இந்தோனேஷியாவில் ஒரு பாலின்ற சிட்டி. ஸோ இந்த ரைஸ் பேடிஸ் பார்த்தோன்னா உடனே எங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. இப்போ நம்ம ஊரில் கல்டிவேட் பண்ணுற ரைஸ்க்கும் இங்கே பண்ணுற ரைஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இல்லாட்டி கூட ப்ரொடியூஸ் பண்ணுற மெத்தட் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் யூஸ் பண்ணாத மெத்தட் நிறைய புதுசாக யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு புதுசாக தெரிஞ்சது. நம்ம ஊரில் ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரியில் உள்ள டீ எஸ்டேட் மாதிரி தான் நிலம் இருக்குது. ஏன்னா நிலம் வந்து சமதளமான நிலம் கிடையாது. ஆனால் இந்த பனிலையும் இந்த மழையிலையும் இந்த குளிர்லையும் அவங்க கல்டிவேட் பண்ண முடியுது. ஸோ இதில் நீங்கள் யோசிக்கலாம், ஒவ்வொன்றுக்கும் தண்ணி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு யோசிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்தோனேஷியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா சமமான நிலம் கிடையாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு வயலுக்கும் நடுவில் 2 2 அடி இல்லை 3 3 அடி கேப் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற மாதிரியோ இல்லை இந்தியாவில் பண்ணுற மாதிரியோ ஒரு சீராக ஒரே ஒரு டிராக்டர் ஓட்டிட்டு நெல் விவசாயம் பண்ண முடியாது. ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு காட்டுறேன் வாங்க பார்க்கலாம். இங்கே எல்லாமே பொதுவாக மலை பிரதேசன்றதுனால பெரிய டிராக்டர்ஸ் நம்ம ஊரில் உழுற மாதிரி மாடு வச்சோ டிராக்டர் வச்சோ அங்கே உழுறதே இல்லை. எல்லாருக்கும் இந்த மாதிரி சின்ன மிஷின் வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு நிலத்துக்கும் அவங்களே ஈஸியாக உழுதுக்கிறாங்க, தொழில் வச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் நான் பெரிய டிராக்டர்ஸ் எங்கேயுமே பார்க்கல. கேட்ட வரைக்கும் அவங்க யூஸ் பண்ண முடியாதுன்றாங்க. ஒரு வயல் இன்னொரு வயல் போகிறதுக்கு வழி கிடையாது, அடுத்தடுத்து போனால் பள்ளம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன மிஷினே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தோனேஷியா முழுக்க பார்த்தீங்கன்னா சமமான நிலம் கிடையாது. இப்போ ஒவ்வொரு வயலுக்கும் ஹைட்டு பாருங்க, ஒவ்வொரு ஹைட்டு கிட்டத்தட்ட 5 அடி ஹைட்டு. ஸோ நம்ம ஊர் நிலத்துல வந்து ஒரு வரப்புக்கும் இன்னொரு வரப்புக்கு இல்லை, ஒரு சின்ன வரப்பு தான் இருக்கும், ஒரு அரை அடி ஹைட் இருக்கும். அதில் வளர்ற புள்ள களையை கூட வச்சு அறுத்துருவாங்க, சின்னதாக ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 5 அடிக்கு உள்ளதை அப்பப்போ கிளியர் பண்ணிடுறாங்க. இந்த இவ்வளோ புல்லு வளர்ந்துருக்கு ஒரு அறுவடைக்கு அப்புறம் இதுக்குன்னு தனியாக மிஷின் வச்சிருக்காங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணதை பாருங்க, க்ளீன் பண்ணதெல்லாம் அங்கேயே விழுந்து அடுத்ததுக்கு உரமாயிடுது. இப்போ நம்ம ஊர் நிலத்துல சமதளமாக இருக்கும். தண்ணி வந்து ஒவ்வொரு வயல் நிறையவும் மேபி ஆற்று பாசனமாக இருந்தாலும் கிணத்து பாசனமாக இருந்தாலும் ஒவ்வொரு பாத்திக்கு இடையில தண்ணியை திருப்பி விடுவோம் நம்ம. பட் இங்கே வந்து ஒவ்வொரு வரப்புக்கும் இடையில 5 5 அடி 2 2 அடி கேப் இருக்கிறதுனால தண்ணியை திருப்ப முடியாது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வயல் நிறைஞ்ச உடனே அந்த வயலேருந்து ஒரு பைப் மூலமாவோ இல்லை சின்ன வரப்பு மூலமோ அந்த நிறைஞ்ச தண்ணி வருது. இப்போ இந்த வயல் நிறையுது, இந்த வயல் நிறைஞ்ச தண்ணி இதில் கீழே விழுது, அடுத்து அங்கேருந்து கீழே போகுது. இப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஹோல் ஏரியாவுக்கும் பாசனம் கிடைக்குது. ஒவ்வொரு பீக்கான இடத்துலையும் ஒவ்வொரு பாசனத்துக்கு மெத்தட் வச்சிருக்காங்க. அதை திரும்ப உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு நிலத்துலையும் தேவையான தண்ணி ஃபுல்லாகவே நின்றுட்டே இருக்குது. நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு வயல் டு வயல் தண்ணி மாற்றுறது, அவங்க பைப் வச்சு மாற்றினாங்க, இல்லை வரப்பை விட்டு விட்டு அது ஒரு மெத்தட். இப்போ வந்து மூங்கிலையும் மாற்றுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் மூங்கில் ரொம்ப பெரிய கல்டிவேஷன், ரொம்ப எளிதாக கிடைக்குது. இவங்களோட எல்லா பொருளையும் எல்லா ஆர்கிடெக்சர்லையும் மூங்கில் யூஸ் பண்ணுறாங்க. வயலுக்கும் பாருங்க, ஒரு வயலில் நிறைஞ்சி மூங்கில் வருது, அங்கேருந்து மூங்கில்ல பாதியாக சீவன மூங்கில்ல இந்த வயலில் நிறைஞ்சி இங்கேருந்து ஒரு பைப் கனெக்ஷன், அதே மூங்கில் கனெக்ஷன் கொடுத்து அந்த இடத்துல போய் அந்த பைப்ல இருந்து கூட்டி அடுத்த வயலுக்கு போகுது. வயல்லேருந்து நிறைய தண்ணியை ஒரு பீக்லேருந்து அடுத்த பீக்கு அதாவது டவுனுக்கு போகிறதுக்குள்ள அதை நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இது பாருங்க, ஒரு ஹோல்லேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. இது வந்து அடுத்து இந்த வயல்களுக்கு எல்லாம் போக போகுது. பட் போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியை எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு காட்டுருவாங்க. ஸோ நான் உங்களுக்கு அந்த தண்ணியை காட்டினேன். இப்போ பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஓடையிலேருந்து அடுத்த வயலுக்கு போகிறதுக்குள்ள அந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு வாய்க்கால் கொடுத்துட்டு ஒரு வாய்க்காலில் வந்து தண்ணி, இன்னொரு வாய்க்காலில் அந்த தண்ணி வந்து ஃபேனில் பட்டு பிளேடில் பட்டு உள்ள ஜென்ரேட்டர் இருக்குது. ஒரு சின்ன ஒரு மினிமம் பவர் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. அவங்க இந்த பவர் கூட வேஸ்ட் பண்ணாமல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் எவ்வளோ ஆறு இருக்குது, எவ்வளோ தண்ணியை வேஸ்ட் பண்ணுறாங்க பாருங்க, எவ்வளோ பவர் வேஸ்ட் பண்ணுறாங்க பாருங்க. இதை கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. காக்கா, மயில், குருவி, முயல்லாம் விரட்டுறதுக்கு என்ன பண்ணுவோம், சோளக்காட்டு பொம்மை கட்டி வைப்போம், இல்லைனா பட்டாசு வெடிப்போம், இல்லைனா தகர டப்பா எடுத்து டம் டம் தட்டிட்டு இருந்தால் ஓடிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மெத்தடில் அவங்களே ஒரு சின்ன டர்பைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதோட எண்டில் வந்து ஒரு சின்ன ஒரு அட்டை வச்சுட்டு ஒரு தகர கிண்ணத்தில் ஒரு ஐஸ் குச்சி மாதிரி ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. காற்றுல அந்த ஃபேன் சுத்தும் போது டக் டக் டக்னு நல்ல ஒரு நம்ம ட்ரம்மில் வச்சு தட்டின சத்தம் கேட்குது. இப்போ ஆக்சுவலி இப்போ வரைக்கும் தட்டிட்டு இருந்தது, இப்போ மழை பெஞ்சு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கனால அது டக்குன்னு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அது நல்ல ஒரு எஃபெக்டிவான மெத்தடாக இருக்குது. ஸோ குருவி, மயில், முயல் எது வந்தாலும் அது ஓரளவு ஒரு ஹியூமன் இருக்காத நினச்சிட்டு வர்றதில்லை. மோஸ்ட்லி நல்லா சிம்பிள் மெத்தடாக இருக்குது. இதெல்லாம் அவங்களே பண்ணியிருக்காங்க. எஸ், அகைன் இப்போ காத்தடிக்குது. அந்த அவங்களே மேனுவலாக பண்ண அந்த ஃபேன் சுற்றுது. உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதா பாருங்க. மேனுவலாக ஒரு பாத்திரத்தில் ஒரு ட்ரம்மில் தட்டினா சத்தம் கேட்குற சத்தம் வந்து ஸோ முயல், மயில், கிளி, குருவி மேக்ஸிமம் வராது. ஒரு இங்கே வந்து அடிக்கடி கிளைமேட் மாறிடுது. இப்போ நான் வரும்போது வெயில் அடிச்சது, பனி வந்தது, இப்போ மழை பெய்யுது. ஒரு நாளைக்கு 10 வாட்டி இந்த மாதிரி மாறி மாறி வரதுனால ஒவ்வொரு வாட்டி அவங்க வீட்டுக்கு போக முடியாது. ஸோ எல்லா வயல்லையும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குடில் கட்டியிருக்காங்க. காட்டுறேன் பாருங்க. எல்லா வயல்லையும் அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு குடில், ஒரு 2 பேர் இருக்கிற மாதிரி பேசிக் நீடோட எல்லா வயல்லையுமே ஒரு குடில் வச்சிருக்காங்க. இன்கேஸ் ரொம்ப பெரிய மழை, ரொம்ப பனி, ரொம்ப இங்கே ஸ்டே பண்ணிக்கிறாங்க எமர்ஜென்சிக்கு. அப்புறம் இங்கே நம்ம ஊர் மாதிரி பாஸ்மதி வெரைட்டியான அரிசிஸ்லாம் இல்லை. பொன்னி, பாஸ்மதி நிறைய வெரைட்டி சொல்கிறீங்களா? இங்கே நான் ஒரு வாரமாக இருக்கிறேன் இந்தோனேஷியாவில். இங்கே வந்து அவ்வளோ வெரைட்டிஸ்லாம் எனக்கு தெரியல. நான் ஒரு வாரம் சாப்பிட்டது எல்லாமே நம்ம நார்மல் நம்ம ஊரில் ஒரு இட்லி அரிசி அப்போ சமைச்சா எப்போ இருக்கும் அந்த மாதிரி சைஸ் தான் இருக்குது. இங்கே பொன்னி அந்த மாதிரிலாம் புரியல, நான் பார்க்கல, இருக்கான்னு தெரியல. பட் பார்த்தீங்கன்னா இதுதான் நார்மல் அரிசி தான். எல்லா இடத்துலையுமே வேலை ஆரம்பிக்கும் போது வேலை முடியும் போதும் ஒரு சின்ன ஒரு பூஜை பண்ணிடுறாங்க. இது அவங்களோட வழக்கமாக இருக்கலாம். ஒரு சின்னதாக எல்லா வயலையுமே ஒரு சின்னதாக ஒரு தூண் மாதிரி ஒரு சாமி மாதிரி வச்சிருக்காங்க. சின்னதாக ஒரு பூஜை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி எல்லா வயலையும் அவங்க டெய்லி வேலைக்கு வரும்போதும் போகும்போதும் ஒரு அவங்க ஒரு குலதெய்வம் மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு சின்னதாக தூண் வச்சுருக்காங்க. அந்த பக்தியில் அவங்க ஒரு டெய்லி அந்த சாமி கும்பிட்டு வேலையை பார்க்குறேன். நீங்கள் இங்கே கூட பார்க்கலாம், எல்லா வயலையும் ஒன்று வச்சுருக்காங்க.